திமுகவினர் நடத்துகிற தனியார் பள்ளி மாணவர்களுக்கு ஒரு மாதிரியான கல்வி அரசு பள்ளி மாணவர்களுக்கு வேறு மாதிரியான கல்வியா ஈக்குவல் எஜுகேஷன் வேண்டும் என்பதற்காக பாரதிய ஜனதா கட்சி கையெழுத்து பேர் இயக்கத்தை நடத்துகிறது அனைத்து தமிழர்களும் இதற்கு ஆதரவு தர வேண்டும் என்று பணிவன்புடன் கேட்டுக் இந்த புதிய சிம்பனியை வெளியிடுவதற்காக அங்கே இசைக்கலைஞர்கள் உலகிலேயே தலை சிறந்த இசைக்குழுவான ராயல் பிளமான கார்பஸ்டா லண்டன் அவர்கள் வாசித்து எல்லாம் கேட்டு மகிழ்ந்து இந்த இசையை வெளியிட வெளியிடவிருக்கிறோம் எட்டாம் தேதி எட்டாம் தேதி இந்த அப்பல்லோ அரங்கில் இந்த நிகழ்ச்சி இருக்கிறது ரசிகர்கள் வந்திருக்கிற ரசிகர்களுக்கு மிகப்பெரிய இசை விருந்தாக இருக்கும் என்பதில் எனக்கு கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லை வெளியீட்டுல வந்து எத்தனை கலைஞர்கள் அதில் வந்து இப்போ எண்பது எண்பத்தி வச்சிக்கணும் சார் தமிழ்நாட்டுலருந்து ஒரு இசை புறப்பட்டு உலகாலங்களில் நம்ம ஆண்டவர்கள்லாம் பார்க்கக்கூடிய அளவுக்கு பிரமிக்க கூடிய அளவுக்கு இதை நிகழ்த்துறது எவ்வளோ மகிழ்ச்சியாக நீங்கள் உணருங்க எவ்வளோ மகிழ்ச்சியாக உணர்ந்து இருக்குது எனக்கு ஆஹ் தெரியுது உனக்கு அப்படி இருக்கும்போது எனக்கு அப்படி இல்லை சிம்பு தமிழர் வாத்துக்கள் சார் ஒரு தமிழரை எப்படி உணர்வீங்க தமிழராக இப்போ ஒரு மனுஷனா எப்படி உணர்றீங்க

இது நாட்டினுடைய பெருமை இந்தியாவினுடைய பெருமை இந்தியா வந்து இந்தியா அப்படிங்கிற மாதிரி இன்கிரெடபிள் இளையராஜா அவ்வளவுதான் இது இதுமாதிரி யாரும் வரப்போறது

நீங்கள் உங்கள் வேலையில் கவர்மெண்ட் எடுத்துகிறீங்களா இல்லையா உங்களுக்கு தான் அதனால் உங்கள் மேலே ஒன்றும் இல்லை எல்லாம் நீங்கள் தான் சேர்ந்து தான் நான் நீங்கள்லாம் சேர்ந்து தான் நான் உங்களுடைய பெருமையை தான் வந்து அங்கே போய் நடத்த நடத்தப்படும் எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் தெளிவனுடைய அருள் எல்லோருக்கும் பரிபூர்ணமாக